அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். மார்கழி மாதத்தில் 30 நாளும் இந்த தீபத்தை ஏற்றலாம். நம்முடைய சேனலில் கடந்த 2 வருடங்களாக இந்த தீபத்தை பற்றி சொல்லிட்டு இருக்கிறேன். நிறைய பேர் ஏற்றி அபாரமான பலன்களை பெற்றிருப்பதாக தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வருடமும் நீங்கள் சொல்லணும் அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் இந்த ஏலக்காய் தீபம் மட்டும் இல்லாமல் சம்பங்கி எண்ணெய் தீபத்தையும் அதை பற்றியும் சொல்லுங்கள். அதாவது சம்பங்கி எண்ணெயிலிருந்து எடுக்கக்கூடிய ஆயில் அதை வச்சு ஏற்றக்கூடிய தீபம் பற்றியும் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஒரு வீடியோவை Advaita 786 வந்து நீங்கள் பார்க்கலாம். இப்போ வந்து மார்கழி மாதம் அப்படின்னாலே நிலைவாசலில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் 2 தீபங்களை நாம் வந்து ஏற்றுவோம். அப்படி ஏற்றும் போது நாம் வந்து அதில் ஏலக்காய் போடலாம். அல்லது துளசி மாடத்தில் வந்து நாம் தீபம் ஏற்றுவோம், அங்கேயும் ஏலக்காய் போடலாம். அல்லது அதாவது நான் சொல்கிறத கவனிச்சுக்கோங்க, ஒன்று துளசி மாடம் கிட்ட, அல்லது நிலைவாசலில், அல்லது தெய்வத்துக்கிட்ட. இந்த மார்கழி மாத பூஜையில் துளசி வனத்தில் தான் வந்து கோதை நாச்சியார் வந்து கண்டெடுத்தாங்க. அதனால் துளசி வனத்தையும் பூஜை செய்யலாம். அப்படி நீங்கள் செய்யும்போது அங்கே வந்து விளக்கு ஏற்றும் போது 1 அல்லது 2 விதைகள், அதாவது அந்த ஏலக்காய்க்கு உள்ளே இருக்கக்கூடிய விதைகளோ அல்லது ஒரு ஏலக்காய் கூட நீங்கள் போடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நிலைவாசலில் நீங்கள் 2 தீபங்கள் ஏற்றுவீங்க இல்லையா, அதுலேயும் 1 2 விதைகளோ அல்லது 2 ஏலக்காய்கள், அதாவது ஒரு விளக்கில் ஒரு ஏலக்காய், அந்த மாதிரி 2 விளக்கில் ஒவ்வொரு ஏலக்காய். அல்லது நீங்கள் வந்து சுவாமி ரூமில் காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுவீங்க, அதில் போட வேண்டாம். தனியாக ஏலக்காய் தீபம் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒரு விளக்கை வச்சு நீங்கள் அதில் போடுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து 30 நாட்கள் ஏற்றும்போது நாம் என்ன வேண்டிக் கொண்டு இந்த தீபத்தை ஏற்றுகின்றோமோ அது கண்டிப்பாக நிறைவேறும். ஏன் அப்படின்னு கேட்டால் ஏலக்காய் மகாலட்சுமி தாயாரினுடைய சொரூபம். கோதை நாச்சியாரும் மகாலட்சுமி தாயார் தான். பிரம்ம முகூர்த்த நேரம், அதிலேயும் மார்கழி மாதம் இந்த தீபத்தை நாம் ஏற்றும்போது இதிலிருந்து வருகின்ற அந்த வாசனை அப்படின்றது இயற்கையில் கலந்து நம்முடைய வேண்டுதலை சீக்கிரமாக நிறைவேற்றி தரும். அவ்வளவுதான். அதனால் நீங்கள் இந்த மாதிரி செய்யுங்க. அப்படி இல்லைங்க, எனக்கு வந்து தினம்தோறும் இந்த மாதிரி ஒரு ஏலக்காயோ அல்லது வந்து அதில் இருக்கின்ற விதைகளோ போட முடியாது அப்படின்னா அதை வந்து நீங்கள் பொடியாக செய்துக்கோங்க. அந்த பொடி செய்த அந்த பொடிகளை வந்து கொஞ்சமாக வந்து நீங்கள் போடுங்க.
இந்த மாதிரி செய்யும்போது உங்களுடைய கோரிக்கைகள் அப்படின்றது சீக்கிரமாக நிறைவேறும். நீங்கள் வந்து துளசி செடிக்கிட்ட ஏற்றும் போது அதில் போடலாம், அல்லது நிலைவாசல் 2 தீபங்களில் கொஞ்சம் கொஞ்சம் போடலாம், அல்லது சுவாமி ரூமில் ஏற்றும் போது மட்டும் தனியாக ஏலக்காய் தீபம் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒன்று வச்சு நீங்கள் ஏற்றி உங்களுடைய கோரிக்கைகளை வேண்டிக்கோங்க. ஏதாவது ஒரே ஒரு கோரிக்கையை வேண்டுங்க. தினம் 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 காலை நேரத்தில் அந்த கோரிக்கையை நாம் திரும்ப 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 வேண்டும் போது கண்டிப்பாக அந்த கோரிக்கைகள் அப்படின்றது வந்து நிறைவேறும். அது எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை. கடன் அதிகமாக இருக்குது, அது அடையணும், அல்லது வந்து பண கஷ்டம் இருக்குது, அல்லது வேலை வந்து எங்களுக்கு நல்ல இடத்துல கிடைக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு கோரிக்கையை வந்து நீங்கள் முன் வச்சு இந்த ஏலக்காய் தீபத்தை இந்த 30 நாட்களும் நீங்கள் ஏற்றும் போது அதற்கு உண்டான பலன் அப்படின்றது கிடைக்கும். கடன் அதிகமாக இருக்குது, அந்த கடனை அடைக்கவே முடியல அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் இந்த ஒரு ஏலக்காய் தீபத்தை ஏற்றும் போது உங்களுக்கு ஜாதக ரீதியாக நல்ல கிரகநிலைகள் இருந்தால் கண்டிப்பாக அது நடந்தே தீரும். ஒருவேளை பாதகமான கிரகநிலைகள் இருந்தாலும் அதற்கு உண்டான வழி அப்படின்றது கிடைக்கும். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.